இறைவனின் திருப்பெயரால் நான் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உங்கள் தாங்கல் அப்துல் காதர். கண்ணியத்திற்குரிய காதலர்களே, பெரும் மதிப்புக்குரிய அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களே, ஒழுக்கம் சார்ந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று பல்வேறு களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற போராளிகளே, உங்களுக்கு முன்னால் ஒரு செய்தி. பல்வேறு தினங்களை நாம் இந்த தேசம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அது ஆசிரியர் தினம், அன்னையர் தினம், தொழிலாளர் தினம், வணிகர் தினம் என்று. அதுபோன்று February 14ஆம் தேதி காதலர் தினம் என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த காதல் என்கின்ற வார்த்தையை குறித்து சில விரிவான செய்திகளை நாம் கண்டுகொள்வது மிக முக்கியமானதாக இருக்கிறது. காதலர் தினம் என்று சொல்லி ஒரு கொண்டாட்டம் வருடா வருடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த காதல் என்பது தாய் தந்தையை நேசிப்பது ஒரு காதல், தந்தை தாயை நேசிப்பது, இருவரும் சேர்ந்து பிள்ளைகளை நேசிப்பது, சகோதரன் சகோதரியை நேசிப்பது, இவைகளெல்லாம் காதல். தொடர்ந்து மனித சமூகம் படைக்கப்பட்டதிலிருந்து அது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதே பாணியிலே அந்நிய ஆண் அந்நிய பெண் ஒருவரை ஒருவர் நேசிப்பது காதல் என்று சொல்லி நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து தொன்று தொட்டு ஒன்றொன்றாக தொடர்ந்து இன்றைக்கு அது உச்சகட்ட நிலையை அடைந்திருக்கிறது. அது எந்த அளவிற்கு சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த காதல் என்ற பெயரால் காதலை சொல்லிக் கொடுத்த தாய் தந்தை என்கின்ற ஆசானையை மறந்துவிட்டு அவர்களை நடுத்தெருவிலே விட்டுவிட்டு இரண்டு தரப்பு குடும்பமும் அழுகின்ற நிலையில காதலிக்கின்ற இருவர் வெளியேறுகின்ற காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது காதலா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இது காதலா? காதலா மோகமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்பித்த ஒழுக்கம் சார்ந்த ஒழுக்கங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாத போகிறோம். அதற்காக வேண்டிதான் இந்த காணொளி. இந்த காதல் என்பது எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் செய்கிறார்கள். அதிலே குறிப்பாக எல்லாவற்றையும் தாண்டி இது மனித காதல் அல்ல, அதை விட புனிதமானது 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 என்று சொல்லி நம்முடைய முஸ்லிம் சகோதரிகளும் ஹிஜாபோடு செய்யக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு கணம் சிந்தித்தது உண்டா? உங்களுடைய தாய் தந்தையர் நீ உங்களை பெற்றெடுத்த நாளிலிருந்து தன்னுடைய சுகத்தை, தன்னுடைய ஆரோக்கியத்தை, தன்னுடைய உறக்கத்தை, தன்னுடைய உணவை, தன்னுடைய பொருளாதாரத்தை, தனக்கான எந்த சுகபோகத்தையும் அனுபவித்திருக்கிறார்களா? நீங்கள் பிறந்த நாளிலிருந்து என்னுடைய பிள்ளையை படிக்க வைக்க வேண்டும். இரு தரப்பும் நான் சொல்கிறேன், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் படிக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும், சமூகத்திலே உயரிய இடத்திலே என்னுடைய பிள்ளைகள் அமர வேண்டும் என்கின்ற ஒரே குறிக்கோளோடு அவர்கள் வாழுகிறார்கள். அவர்கள் முதுமை அடையும் வரை உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த முதுமை அடைந்த காதலின் ஆசான்களை நீங்கள் விட்டுவிட்டு விரைவாக வெளியேறுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் காதல் என்கின்ற அந்த தாத்பரியத்தை புரிந்து கொள்ளவில்லை. மோகம் என்கின்ற வலையிலே அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஹிஜாப் இறைவனுடையது, அதை அணிந்து கொண்டு அதை கேடயமாக்கி கொண்டு நம்முடைய சகோதரிகள் காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய 90% காதல் தோல்வி அடைகிறது. அதே நேரத்திலே அரேஞ்ச் மேரேஜ் என்று சொல்லக்கூடிய இரு குடும்பத்தாரும் பார்த்து செய்கின்ற கல்யாணமும் 10% தோல்வி அடைகிறது. ஆனால் 80% அதிகமாக தோல்வி அடைவது இந்த காதல் என்கின்ற அந்த திருமணம் தான். அன்பு சகோதரர்களே, பல ஆண்டு காலம் நீங்கள் காதலிக்கிறீர்கள், நீங்கள் திருமணம் செய்து கொள்வதிலே எந்த தவறும் இல்லை. காதல் என்ற பெயரால் எல்லை மீறப்படுகிறது. அதாவது ஆணுக்கும் கன்னித்தன்மை இருக்கிறது, பெண்ணுக்கும் கன்னித்தன்மை இருக்கிறது. நாம் பெண்ணுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆணுக்கும் வெட்கம் இருக்கிறது, ஆணுக்கும் மானம் இருக்கிறது, ஆணுக்கும் அவனுடைய தனி மனித ஒழுக்கம் இருக்கிறது, அதே போன்றுதான் பெண்ணுக்கும் இருக்கிறது. ஆகவே நீங்கள் சமமானவர்கள். நீங்கள் யாரை யார் எல்லை மீறினாலும் உங்களது இருவருக்கும் நஷ்டத்திலே அது முடியும் என்பதனை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய பெற்றோர்களை நாம் பார்க்கிறோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு நீங்கள் படிக்க வைக்கிறீர்கள். அவர்கள் படிப்புக்கும் அவர்கள் வேலை தேடி சென்ற பிறகு என்னுடைய பிள்ளை இத்தனை மணிக்கு 10 மணிக்கு பிறகு வீடு வரவில்லையே என்கின்ற ஏக்கத்தை விட அவர் ஆளே காணுமே என்கின்ற ஏக்கத்தை விட 4 வாரமாக சீரியலிலே ஒருவர் சென்றாரே அவர் வரவில்லை என்கின்ற ஏக்கம்தான் உங்களுக்கு பெரியதாக இருக்கிறது. அதனுடைய விளைவு சமூக சீர்கேட்டின் உதவியாளர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். நீங்கள் அவர்களுக்கு கல்வி அளிப்பது, அவர்களுக்கு உணவளிப்பது மாத்திரம் உங்களுடைய பொறுப்பல்ல, அவர்களை கண்காணிக்க வேண்டும். மரியாதைக்குரிய என் அருமை இளைஞர்களே, இளைஞர்களே, நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். நீங்கள் தான் இந்தியாவின் வருங்காலம், நீங்கள் தான் இந்தியாவின் தலைவர்கள், நீங்கள் தான் இந்தியாவின் வழிகாட்டி, முன்மாதிரி என்பதனை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்த காதல் என்பது மிகப்பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த டேட்டை பிக்ஸ் பண்ணுகிறார்கள். டேட்டை பிக்ஸ் பண்ணி யார் வேணாலும் யாரோடும் இருக்கலாம் என்கின்ற ஒரு உணர்வை அது ஒரு கலாச்சாரமாக, அது தனி மனித சுதந்திரமாக உங்களுடைய உள்ளங்களிலே ஊற்றப்படுகிறது. அதனுடைய விளைவு இன்னும் மேலோங்கி போய் இன்னும் சிறிது காலத்திலே இன்னும் சில காலமாக என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு ரெசார்ட்டை புக் பண்ணுகிறார்கள். அந்த நல்ல ஒரு ரெசார்ட்டுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு வாய்ப்பை கொடுக்கிறார். அது என்ன ஃபங்க்ஷன் தெரியுமா? கார் கீ, கார் சாவிகளை மாற்றிக்கொள்வது. அது யாருடைய கார் மாற்றி கொண்ட உடனேயே தன்னுடைய மனைவியை மாற்றிக் கொள்கிறார்களாம். என்ன கலாச்சாரம் அன்பு சகோதரர்களே! இவைகளை நம்முடைய பிள்ளைகள் பார்த்து வளர்ந்தால் வருங்கால இந்தியா எதுவாக இருக்கும் என்று நீங்களே கணித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய காதல் தாயோடு இருக்கின்ற காதலை போன்றிருக்கிறதா என்று நீங்கள் அவ்வப்போது, தந்தையோடு இருக்கின்ற காதலை போன்றிருக்கிறதா அல்லது நான் காம வலையிலே மாட்டிக்கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் தான் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதற்கு இறைவன் அருள் புரிவானாக. காதலர் தினம் என்கின்ற பேரில் கலாச்சார சீர்கேட்டை முன்னெடுக்காதீர்கள். கன்னித்தன்மையை இழந்து விடாதீர்கள், பரிதவிப்பீர்கள். இதே உலகம் உங்களை ஏசும், கேளிக்கை கூத்தாகி கேளிக்கை பொருளாக உங்களை மாற்றிவிடும் என்பதிலே இருவேறு கருத்துக்கு இடமில்லை. இறைவன் எல்லா சமூக மக்களையும் எல்லா சமூக இளைஞர்களையும் பெண்களையும் ஆண்களையும் பாதுகாப்பானாக என்று இறைவனிடம் பிரார்த்தித்து இந்த அறிவுரையை கேட்டு பயனடையுங்கள் என்று உங்களிடம் வேண்டுகோளாக வைக்கிறோம். ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம்.